இரவு 12 மணி அளவில் நமது பெரியகுளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாவட்ட செயலாளராக அருமை மாமா சுசி தமிழ்பாண்டியன் அவர்களை தலைவர் எழுச்சி தமிழர்கள் அறிவித்திருக்கிறார். அவர் இந்த மக்களையும் கட்சியையும் வழிநடத்த கள்ளிப்பட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக தென்கரை பேரூர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் அவருக்கு கள்ளிப்பட்டி பொதுமக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பகுதியில் இங்க வருகை தந்த மண்டல துணை செயலாளர் ப. நாகரத்னம் அவர்களுக்கும், அண்ணன் மது அவர்களுக்கும், தளபதி அவர்களுக்கும், அண்ணன் சைது மூவரசு போன்ற அனைவரையும் கள்ளிப்பட்டி பொதுமக்களின் சார்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று அவருக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி அங்க திரும்ப
அன்பார்ந்த தோழர்களே, தலைவர் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள சுசி தமிழ்பாண்டியன் அவர்கள் புதிதான நபர் அல்ல.
ஆ. போட்டோ எடுத்துக்க, போட்டோ எடுத்துக்க. அடுத்து போட்டோ எடுக்க சொல்றாரு. ம். எடுத்தாச்சுண்ணா.
இந்த சமூகத்தை அறிந்தவர், இந்த சமூக மக்களின் பிரச்சனையை தெரிந்தவர். ஆகையால் இதற்கு முன்பாக இருந்த கூச்சங்களை தவிர்த்து மாவட்ட செயலாளர் அனைவரும் எப்பொழுதும் சுதந்திரமாக சந்தித்து எந்த கோரிக்கை வேண்டுமானாலும் வைக்கலாம். இந்த மக்களுக்காக பணி செய்கிறேன் என்று தன்னை முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்து இங்கே வருகின்றிருக்கிறார். அந்த பணி சிறக்குவதற்கு மிக முக்கியமாக கல்லுப்பட்டி பகுதி எப்பொழுதும் எழுச்சி தமிழருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் ஐயமில்லை. நாளை மாலை சரியாக 4 மணி அளவில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை அருகே KS கேண்டீனிலிருந்து அம்பேத்கர் சிலை வரை பேரணியாக சென்று புரட்சியாளருக்கு மரியாதை செலுத்த உள்ளோம். ஆகவே எப்போது போல் கல்லுப்பட்டி எப்போது போல் ஒரு தனி மெஜாரிட்டியான பெயரை எடுக்கும். அந்த பெயரை நாளையும் நீங்கள் உறுதி செய்ய வேண்டுமாய் அன்போடு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
என்னுடைய கோரிக்கை பொறுப்பார். அதாவது என்னுடைய ஆசை, பழைய நிர்வாகி, பழைய போராளி, இவருக்குத்தான் அறிவிக்க வேண்டும், மாவட்ட செயலாளர் சுசிப்பாண்டிக்குத்தான் அறிவிக்க வேண்டும் என்று எல்லா நிர்வாகிகளும் எல்லா பொதுமக்களுக்கும் ஆசைப்பட்டவன் நான். அதே போல் தலைவர் அவர்களுக்கு தலைவர் மாவட்ட செயலாளர் அறிவித்து விட்டார். என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த சால்வையை அண்ணன் அவர்களுக்கு
அப்படியே திரும்பி நல்லா ஏறி நிற்பா, ஏறி நில்லு.
அதுக்கு அடுத்து போடு.
என்ன? இப்போ என்னடா சொல்ற? அட்வொகேட்டா தானே இருந்தாரு.
எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர்.
இப்போ இது பண்ணியிருக்காரா? பதவியில் வந்திருக்கா? இல்ல, காலைல சாப்பிடல. நம்ம இந்த மாதிரி இந்த உள்ள வாங்க.
போட்டோ எடுக்கிறது தயவு செய்து ஒத்துழைப்பு கொஞ்சம் வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, ஏறி உள்ள வாங்க, வா, உள்ள வா, உள்ள ஏறி வாங்க.
தங்க நீங்க உள்ள போத்தாங்க, நீங்க ஏய் தெரியுதுடா.
வா.
எடுப்பா எடுப்பா தம்பி, பக்கத்துல வந்து தம்பி தம்பி என்ன
வீடியோ எடுத்துக்கிட்டு
ரன்னிங்ல இருக்கு காலி போட்டோல இருக்கு. அங்க மேல டச் பண்ணா போட்டோ விழுகும்.
எங்க எங்க டச் பண்ணவா?
இங்க டச் பண்ணா போட்டோ விழுகும். இங்க டச் பண்ணா போட்டோ விழுகும்.
போ, போ, வாங்க, ஓரம் வா, போ.
அண்ணனா? நம்ம அண்ணன்.